ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
கருணை சிறிதும் இல் என துவங்கும் திரு அண்ணாமலை திருப்புகழ். ராகம் அட்டானா மற்றும் ஆனந்தபைரவி, தாளம் ஆதி.
கருணை சிறிதுமில் பரிதலை நிசிச்சரர் விஷித அசன மரவர் இவர் முதலிய கலக விபரித வெகு பர சமயிகள் பலர் கூடி. கருணை சிறிதுமில் பரிதலை நிசிச்சரர் விஷித அசன மரவ இவர் முதலிய கலக விபரித வெகு பர சமயிகள் பலர் கூடி. கலகலன நெறி கெட முறை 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 கதறி வதறிய குதறிய கலை கொடு கருத அரியதை விழிப்புணர் வர மொழி குழற அன்பு. கலகலன நெறி கெட முறை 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 கதறி வதறிய குதறிய கலை கொடு கருத அரியதை விழிப்புணர் வர மொழி குழற அன்பு. உருகி உனதருள் பரவுகை வரில் விறகு ஒழுகில் உலகிய பிணை விடில் உரை செயல் உணர்வு கெடில் உயிர் புணர் இருவினை அலரது போக. உருகி உனதருள் பரவுகை வரில் விறகு ஒழுகில் உலகிய பிணை விடில் உரை செயல் உணர்வு கெடில் உயிர் புணர் இருவினை அலரது போக. உதரில் எனதெனும் மலமரில் அறிவினில் எளிது பெறலென மறைபறை அறைவதோ உதய மரணமில் பொருளினை அருளுவது ஒரு நாளே. அறிவினில் எளிது பெறலென மறைபறை அறைவதோர் உதய மரணமில் பொருளினை அருளுவதும் ஒரு நாளே. தருண சததள பரிமள பரிபுர சரணி தமணிய தனு தரி திரிபுர ரகணி கௌரி பவதி பகவதி பைரவி சூலே. தருண சததள பரிமள பரிபுர சரணி தமணிய தனு தரி திரிபுர ரகணி கௌரி பவதி பகவதி பைரவி சூலே.
ஜட்டில தரி அனுபவை உமை திரிபுரை சகல புவனமும் உதவிய பதிவிருதை சமய முதல்வி தனய பகிரதி சுத சதகோடி. ஜடில தரி அனுபவ உமை திரிபுரை சகல புவனமும் உதவிய பதிவிருதை சமய முதல்வி தனய பகிரதி சுத சதகோடி கோடி. அருண ரவியினும் அழகிய பிரபை விடு கருணை வருணித தனு பர குரு பர அருணை நகருரை சரவண குரவணி புயவேளே சதகோடி. அருண ரவியினும் அழகிய பிரபை விடு கருணை வருணித தனு பர குரு பர அருணை நகருரை சரவண குரவணி புயவேளே. அடவி சரகுல மரகத வனிதையும் அமர குமரியும் அனவரதமும் அருகு அழகு பெற நிலை பெற வரம் அருளிய பெருமாளே.
அடவி சரகுல மரகத வனிதையும்
அமர குமரியும் அனவரதமும் அருகு அழகு பெற நிலை
பெறவரம் அருளிய
பெருமாளே. உதரில் எனதெனும் அலமரில் அறிவினில் எளிது பெறலென மறைபறை அறைவதோர் உதய மரணமில் பொருளினை அருளுவது ஒரு நாளே.
உதறி எனதெனும் மலமதில்
அறிவினில் எளிது பெறலென மறைபறை அறைவதோர் உதய மரணமில் பொருளினை அருளுவதும் ஒரு நாளே. அடவி சரர் குல மரகத வனிதையும் அமரர் குமரியும் அனவரதமும் அருகு அழகு பெற நிலை பெற வரம் அருளிய பெருமாளே.
அடவி சரகுல மரகத வனிதையும்
அமர குமரியும் அனவரதமும் அருகு அழகு பெற நிலை பெற வரம் அருளிய பெருமாளே. அழகு பெற நிலை பெற வரம் அருளிய பெருமாளே. அழகு பெற நிலை பெற வரம் அருளிய பெருமாளே. ஏ
கருணை சிறிதும் இல் என துவங்கும் திருவருணை திருப்புகழ். கருணை சிறிதும் இல் பரிதலை நிசிச்சரர் பிசித அசனம் மறவர் இவர் முதலிய கலக விபரீத வெகுபர சமயிகள் பலர் கூடி. கருணை என்பதே சிறிதும் இல்லாத தலைமயிர் பறிப்பவரும் அரக்கர்களுக்கு ஒப்பானவரும் புலால் உண்ணும் மறவரை வேடரை ஒத்தவரும் ஆன சமணர் முதலிய கலகங்கள் செய்தும் விபரீத உணர்ச்சியால் மாறுபட்டு ஆரவாரம் செய்யும் பல திறத்த பரசமயவாதிகள் பலரும் கூடி கலகலென நெறி கெட முறை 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 கதறி வதறிய குதறிய கலைகொடு கருத அரியதை விழிப்புனல் வர மொழி குழறா அன்பு உருகி. கலகலென ஆரவாரம் செய்து நீதிமுறை தவறி அவரவர் முறை வரும்பொழுதெல்லாம் பெரும் கூச்சலிட்டு கதறி வாயாடி திட்டி நெறி தவறி பேசும் கலைநூல்களால் எண்ணுதற்கும் அரியதான பொருளை கண்களில் நீர் வர மொழியானது குழறி அன்பு கொண்டு உருகி உனது அருள் பரவு வகை வரில் விறகொழியில் உலகியல் பிணை விடில் உரை செய்ய உணர்வு கெடில் உயிர் புணர் இரு வினை அலரது போக. உருகி உனது திருவுருளைப் போற்றும் மனநிலை வந்தால் பிறகு தந்திர புத்தி ஒழிந்தால் உலக சம்பந்தமான கட்டுகள் விட்டால் வாக்கு செய்கை மன உணர்ச்சி மனம் வாக்கு கயம் இந்த மூன்றின் தொழிலும் அழிந்தால் உயிரை சார்கின்ற நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளாம் சேறு போகும்படி உதரில் எனதெனும் மலம் அரில் அறிவினில் எளிது பெறல் என மறை பறை அறைவது ஓர் உதய மரணமில் பொருளினை அருளுவது ஒரு நாளே. உதறி விலக்கினால் எனது எனது என்னும் ஆசையாம் குற்றம் அற்றுப்போனால் அறிவில் எளிதாகப் பெறுதல் முடியும் என்று வேதங்கள் பறையறைந்து சொல்லுவதான ஒப்பற்ற தோற்ற முடிவு இல்லாத அந்த பேரின்ப பொருளை அடியனுக்கு நீ அருள் செய்யும் பாக்கிய நாள் ஒன்று எனக்கு கிட்டுமா? தருண சததள பரிமள பரிபுர சரணி தமனிய தனுதரி திரிபுர தகனி கௌரி பவதி பகவதி பைரவி சூலி என்றும் இளமையோடு கூடியதாய் தாமரை போல்வதாய் நறுமணம் வீசுவதாக சிலம்பணிந்ததாக உள்ள திருவடிகளை உடையவள், பொன்மலை மேருவை வில்லாக ஏந்தினவள், திரிபுரங்களை எரித்தவள், கௌரி பகவதி தேவி பகவதி பைரவி சூலம் ஏந்தியவள், ஜடிலதரி அனுபவை உமை திரிபுரை சகல புவனமும் உதவிய பதிவிரதை சமய முதல்வி தனய பகிரதி சுத.
சடை தரித்தவள், அனுபவை போகங்களை நுகர்விப்பவள், உமை திரிபுரை எல்லா உலகங்களையும் ஈன்றருளிய பதிவிரதை, எல்லா சமயங்களுக்கும் முதல்வி ஆகிய பார்வதியின் பிள்ளையே, கங்கையின் மகனே, சதகோடி அருண ரவியினும் அழகிய பிரபைவிடு கருணை வருணித தனுபர குருபர அருணை நகர் உரை சரவண குரவணி பொயவேளே. நூறு கோடி சிவந்த சூரியர்களை விட அழகான ஒளி வீசும் கருணையே அலங்கார ஒருவதான தேகத்தை உடையவனே, குருபரனே, திரு அண்ணாமலை நகரில் வீற்றிருக்கும் சரவணனே, குராமலி அணிந்த புயங்களை உடையவனே, அடவிசரர் குல மரகத வனிதையும் அமரர் குமரியும் அனவரதமும் அருகு அழகு பெற நிலைபெற வரமருளிய பெருமாளே. காட்டில் சஞ்சரிக்கும் வேடர்குலத்து பச்சை நிறமங்கை வள்ளியும் தேவர்குமாரி தேவசேனையும் எப்பொழுதும் பக்கத்திலே அழகு விளங்க நிலை பெற்றிருக்க அவர்களுக்கு வரம் தந்தருளிய பெருமாளே. எனது எனது என்னும் ஆசையாம் குற்றம் அற்றுப்போனால் அறிவில் எளியதாக பெறுதல் முடியும் என்று வேதங்கள் பறையறைந்து சொல்லுவதற்கான ஒப்பற்ற தோற்ற முடிவு இல்லாத அந்த பேரின்ப பொருளை அடியேனுக்கு நீ அருள் செய்யும் பாக்கிய நாள் ஒன்று எனக்கு கிட்டுமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண.